வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஏக்கர் 60 சென்ட் விவசாய பூமிங்க. இதனோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1 ஏக்கர் 60 சென்ட் சேர்த்து 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பிக்சேடு இல்லைங்க, நெகோஸ்டபிள் தானுங்க. இது அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 அடி உள்ளே வந்தோம்னா, 25 அடியில் உள்ளே வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. சுற்றி நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா கிணறோ சர்வீஸோ போரோ எதுவுமே இல்லைங்க. எம்டி லேண்டு மட்டும்தானுங்க. இந்த ஏரியாவிலேயே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இருக்கிற பூமி இந்த பூமி தானுங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பார்க்குறப்ப தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9843437770ங்க. இந்த பூமி எங்கே இருக்குது, எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியவட்டியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க.